கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு முடிவுகள் கண்ட துவக்கங்கள், The ends have witnessed the beginnings, இதை பற்றிய ஒரு தியானத்தை, ஒரு சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதற்கு ஆதாரமாக இந்த மூன்று படங்களை நாம் பார்ப்போம். இந்த மூன்று படங்களுக்கும் ஒரு தலைப்பையும் கொடுத்து மூன்று சிறு தலைப்புகளோடு இந்த நாளின் சிந்தனையை நான் பகிர்ந்து கொள்கிறேன். முதல் படத்திற்கு முடிந்து விட்ட உணவு, ரெண்டாவது படத்திற்கு முடிந்துவிட்ட உபசரிப்பு, மூன்றாவது படத்திற்கு முடிந்துவிட்ட உயிர். முதல் படத்தை நாம் பார்த்தால் ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரத்தில் சாரிபாத் ஒரு விதவையினுடைய வாழ்விலே நடந்த சம்பவம் நமக்கு நினைவுக்கு வரும். இந்த சகோதரி கையிலே ரெண்டு விறகு குச்சிகளை மட்டும் வைத்திருக்கிறார். பக்கத்திலே இருப்பவர் எலியா தீர்க்கதரிசி. நாட்டிலே பஞ்சம். எலியா தங்கியிருந்த அந்த பகுதியில் இருந்த கேரித் என்ற ஆற்றின் நீரும் முற்றிலுமாய் வற்றி போய்விட்டது. எனவே கடவுள் எலியாவை பார்த்து, நீ சாரிபாத் ஊர் சென்று அங்கே ஒரு விதவையின் மூலமாக உன்னை உபசரிக்கும்படியாக நான் ஒழுங்கு செய்திருக்கிறேன் என்று சொல்லி சொல்கிறார். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு எலியா சாரிபாத்துக்கு வருகிறார். அப்போது அந்த ஊரில் இருந்த அந்த விதவை விறகுகளை பொறுக்கிக் கொண்டிருக்கிறார். அவரை பார்த்து தனக்கு குடிப்பதற்கு கொஞ்சம் தண்ணீர் கேட்கிறார். தண்ணீர் எடுக்க அவர் போகும்போதே கொஞ்சம் அடையையும் கொண்டு வா என்று சொல்கிறார். பன்னிரெண்டாம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், அந்த சகோதரி பானையிலே ஒரு கை மாவும் கொஞ்சம் எண்ணெயும் தான் இருக்கிறது. நானும் என் மகனும் அதை அடையாக சுட்டு கடைசி உணவாக சாப்பிட்டு அதற்கு பின் சாவோம்.
அதற்காக நான் ரெண்டே ரெண்டு விறகு குச்சிகளை பொறுக்கிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். இந்த வாழ்க்கையை நாம் பார்க்கும்போது முடிந்துவிட்ட உணவு, கடைசி உணவு, the last meal, தனக்கும் தன்னுடைய மகனுக்கும் இருக்கக்கூடிய அந்த கடைசி உணவு. ஆனாலும் எலியா அந்த சகோதரியை பார்த்து, நீ அடையை சுடலாம், முதல் அடை எனக்கு கொண்டு வா. அந்த பதினைந்தாம் வசனம் ரொம்ப முக்கியமான வசனம். அந்த இக்கட்டான சூழ்நிலையும் கொஞ்சம் மாவும் எண்ணெயும் இருக்கும் போதும் எலியா சொன்னபடியே அவர் செய்தார். பதினாறாம் வசனம், அல்ல அல்ல குறையாத அமுத சுரபி என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். சாரிபாத் விதவையின்றி வீட்டிலே இருந்த மா வைக்கக்கூடிய பானை, எண்ணெய் வைக்கக்கூடிய கலசம் எடுக்க எடுக்க குறையாமல் வந்து கொண்டே இருக்கிறது. அன்பான சகோதர சகோதரியே, இந்த நிகழ்வினுடைய ஆரம்பம் முடிந்தது. இனிமேல் உணவுக்கு வழியே இல்லை. ஆனால் இந்த நிகழ்வினுடைய முடிவு ஒரு இனிய துவக்கம். பஞ்சம் தீர்கிற வரைக்கும் மாவின் அளவும் குறையவில்லை, எண்ணெயின் அளவும் குறையவில்லை. எல்லோரும் திருப்தியாய் சாப்பிட்டு மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். ஒரு முடிவு ஒரு இனிய துவக்கத்தை கண்டது. அடுத்த படத்தை நாம் பார்ப்போம் என்றால், ஆறு கற்சாடிகள். யூத ஒழுங்கின்படி வருகிற விருந்தாளிகளுக்கு முதல் முதல் திராட்சை ரசம் கொடுப்பது யூத பாரம்பரியம். யோவான் ரெண்டாம் அதிகாரத்திலே கானா என்ற ஊரிலே ஒரு திருமணம் நடக்கிறது. இயேசுவும் இயேசுடைய சீடர்களும் இயேசுடைய தாயாரும் அதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். மூன்றாம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், இயேசுடைய தாயார் இயேசுவிடத்தில் வந்து, திராட்சை ரசம் இல்லை, there is no more wine, திராட்சை ரசம் முடிந்து விட்டது, உபசரிப்பதற்கு ஒன்றுமில்லை, திராட்சை ரசம் முடிந்து விட்டதுனாலே உபசரிப்பும் முடிந்து விட்டது.
இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்கே இருந்த பணியாளர்களை பார்த்து, அந்த ஆறு கற்சாடிகள், ஒவ்வொரு கற்சாடியும் ரெண்டு அல்லது மூன்று குடம் தண்ணீர் நிரப்ப முடியும். எல்லா கற்சாடிகளிலேயும் தண்ணீர் நிரப்ப ஆண்டவர் சொல்கிறார். அதன்படி அவர்கள் செய்தார்கள். தண்ணீர் நிரப்பின உடனே பணியாளர்களை பார்த்து, நீங்கள் முண்டு பந்தி விசாரிப்புக்காரரிடத்திலே கொடுங்கள். கொடுத்தார்கள். யோவான் இரண்டாம் அதிகாரத்தினுடைய ஆரம்பம் முடிந்து விட்டது. திராட்சை ரசம் இல்லை, திராட்சை ரசம் முடிந்து விட்டது, உபசரிப்பு முடிந்து விட்டது. ஆனால் பத்தாம் அதிகாரத்தை நாம் பார்க்கும்போது இதுவரை எவரும் கொடுக்காத, இதற்கு முன் சாப்பிட்ட விருந்தாளிகளெல்லாம் சாப்பிட முடியாத புதிய இனிய ருசியுள்ள திராட்சை ரசத்தை ஆண்டவர் ஒரு புதிய ஆரம்பமாக, புதிய துவக்கமாக கொடுக்கிறார். யோசித்து பார்ப்போம். மூன்றாம் வசனத்திலே திராட்சை ரசம் இல்லை. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்த போது ஆறு கற்சாடிகளும் தண்ணீரால் நிரப்பப்பட்ட போது ஆறு கற்சாடிகளிலேயும் மூன்று மூன்று குடம் என்று வைத்துக்கொள்வோம். பதினெட்டு குடம் தண்ணீர், பதினெட்டு குடம் திராட்சை ரசம். எத்தனை விருந்தாளிகள் வந்தாலும் உபசரிக்கலாம். ஒரு நேரத்தில் உபசரிப்பு முடிந்துவிட்ட ஒன்றாக இருந்தது, முடிந்துவிட்ட உபசரிப்பாக இருந்தது. அது இப்பொழுது எத்தனை விருந்தாளிகள் வந்தாலும் உபசரிப்பு தொடங்கலாம், புதிய ஆரம்பம். மூன்றாவது படமாக மார்க் ஐந்தாம் அதிகாரத்தில் யவீருவினுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வு. இதற்கு நான் தலைப்பாக முடிந்துவிட்ட உயிர். யவீருடைய மகள் பன்னிரண்டு வயது உடையவர், நோய்வாய்ப்பட்டு மரண தருவாயில் இருக்கிறார். எனவே இயேசு இருக்கிற இடத்திற்கு யவீரு வந்து இயேசுவை தன்னுடைய மகளை சுகப்படுத்தும்படியாக அழைத்து போகிறார். போகிற வழியிலே முப்பத்தி ஐந்தாம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், யவீருடைய வீட்டிலிருந்து வந்தவர்கள், உம்முடைய மகள் மரித்து விட்டார், போதகரை இனிமேல் வருத்தப்படுத்த வேண்டிய அவசியமில்லை, அழைக்க வேண்டிய அவசியமில்லை, முடிந்து விட்டது, முடிந்துவிட்ட உயிர். நாற்பதாம் வசனத்தை நாம் பார்த்தாலும் இயேசு யவீருடைய வீட்டிற்குள்ளாக போகும்போது ஏராளமான மக்கள் அழுகையோடு பெரிய கூச்சல் சந்தடி, எல்லோரையும் ஆண்டவர் அனுப்புவதற்கு முன்னதாக, வெளியே அனுப்புவதற்கு முன்னதாக, இந்த குழந்தை மரிக்கவில்லை, நித்திரையாய் இருக்கிறாள் என்று சொன்னபோது எல்லோரும் நகைத்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஏற்கனவே மரிச்சு போனா, செத்து போனா, முடிந்து விட்ட உயிர், இவர் நித்திரை என்று சொல்கிறார் என்று சொல்லி சிரிக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யவீருடைய மகளுடைய கையை பிடித்து தூக்கி அவரை உயிரோடு எழுப்புகிறார். ஆரம்பம் முடிந்துவிட்ட ஒன்றாக, முடிந்துவிட்ட உயிராக கருதப்பட்டது. ஆனால் இயேசு கிறிஸ்து அந்த முடிவுக்கு முடிவை உண்டாக்கி முடிவுக்கு ஒரு துவக்கத்தை, அதுவும் புதிய இனிய மகிழ்ச்சி நிறைந்த ஒரு ஆரம்பத்தை ஆண்டவர் கொடுத்தார். அருமையான சகோதர சகோதரியே, ஆண்டவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே முடிவுகள் முடிவுகளை காணும். முடிவுகள் புதிய ஆரம்பத்தை, புதிய துவக்கத்தை காணும். மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைந்து அங்கே காணப்படும். எனவே நீங்களும் நானும் முடிவுகளுக்கு முடிவை கொடுக்கின்ற இயேசுவை நம்புவோம். முடிவுகளுக்கு அவர் முடிவை கொடுத்து புதிய ஆரம்பத்தை தந்து அந்த புதிய ஆரம்பமும் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைந்த ஒன்றாக நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். இயேசுவை நம்புவோம். முடிவுகள் புதிய ஆரம்பங்களை துவங்கும். அதை கண்டு அனுபவித்து மகிழ்ச்சியோடு இந்த உலக வாழ்க்கையை வாழ்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.